அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தைப்பொங்கல். புத்தாண்டு பிறந்து நம் வீட்டிற்கு முதல் முதலாக வரும் தைப்பொங்கலை வரவேற்று மகிழ்வோம். வாசலில் மாக்கோலம், வாரி இறைக்கும் வண்ணங்கள், மாவிலை தோரணம், மஞ்சள் கொத்தை கொடுத்து வரவேற்று புதுப்பானை, புது அரிசி, நெய் மணக்கும் சர்க்கரை பொங்கலுடன் கண்ணல் கரும்பையும் விருந்தாக தருவோம். அவள் அத்தை பொங்கல் முதல் நாள் நம் வீட்டுக்கு வரும் மகளாக, மருமகளாக, மழலைகளாக வரவேற்று அவள் வருகைக்காக நாம் புத்தாடை உடுத்தி உளமாற வணங்குவோம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பார்கள். உழவர்களின் உழைப்பு, அவர்களுக்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி காட்டும் இத்திருவிழாதான் இந்த பொங்கல் பண்டிகை. நாடுதோறும் மாறுபட்டாலும் மனசுதோறும் மகிழ்ச்சியோடு கொண்டாடப்படுகிறது. காணும் கண்காட்சிகள், பெரியவர்களை கண்டு வணங்குதல், இவை காணும் பொங்கலாக கண்டு மகிழும் களிப்பாக உள்ளது. குழந்தைகளுக்கு விடுமுறை திருவிழா, பொங்கல் வாழ்த்துக்கள் கூறுவதும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற கருத்துக்களோடும் நம் இந்திய சமுதாயத்தின் சனாதன தர்மமாகும். அன்புகளால் கூடி ஆசைகளால் உறவாடி அன்பாக நாம் அதில் பூத்திருக்க ஈடு இணையில்லாத மகிழ்ச்சிகளுடன் உன்னதம் அதில் நிறைந்திருக்க ஊர் கூடி ஜல்லிக்கட்டுகளை நடத்தி எல்லோரும் கூடி பொங்கலோ பொங்கல் என்று கூவி தை பொங்கலை மணக்கும் நெய்யாக, இனிக்கும் கரும்பாக, அரைக்கும் மஞ்சளாக, உடுக்கும் புத்தாடைகளாக, இழைக்கும் மாக்கோலங்களாக, ஆனந்தமான ராகங்களாக, இனிக்கும் பொங்கலாக நம் நாவில் ருசித்து பொங்கும் பாலாக அனைவர் வீட்டிலும் பால் பொங்கட்டும், பொங்கல் ஜொலிக்கட்டும். பொங்குவது பாலானாலும் பொங்கும் பரிவால் நாம் அனைவரையும் அணைப்போம், வாழ்த்தி மகிழ்வோம், வளங்களை சேர்ப்போம். இப்படிக்கு ஆர். சாந்தா பார்த்திபன்.